Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணத்தின் போது இந்த விஷயங்களை செய்வது ஆபத்தை ஏற்படுத்துமாம், தெரியாமல் கூட செஞ்சிடாதீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 7, 8, 2025 இரவு வானில் இந்த ரத்த நிலவு என்று அழைக்கப்படும் முழு சந்திர கிரகணம் என்ற அதிசய நிகழ்வு நிகழப்போகிறது. இந்த நிகழ்வு சுமார் 82 நிமிடங்கள் நீடிக்கப் போகிறது என்று இந்திய வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தொடங்கும் இந்த கிரகணம் சந்திரனை சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிற நிழல்களில் மாற்றி கண்கவர் அற்புத நிலவை உருவாக்கும். அறிவியலை பொறுத்தவரை பூமி சந்திரன் நேரடி சூரிய ஒளி அணுகலை தடுப்பதாலும், வளிமண்டலம் வளைந்து குறுகிய நீல அலைநீளங்களை சிதறடிப்பதாலும், சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் கடந்து செல்ல அனுமதிப்பதாலும் சந்திரன் சிவப்பு நிறமாக மாறுகிறது. அதனால்தான் இந்த நாளில் நாம் அற்புதமான இரத்த நிலவை பார்க்க முடிகிறது. சந்திர கிரகணம் அறிவியல் ரீதியாக அற்புதமானதாக இருந்தாலும் இது இந்திய கலாச்சாரத்துடன் நெருக்கமான தொடர்பை கொண்டுள்ளது. சந்திர கிரகணம் ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்பப்படுகிறது மற்றும் பெரும்பாலும் அபசகுணமாகவும் சொல்லப்படுகிறது. எனவே பல நூற்றாண்டுகளாக மக்கள் தங்களுடைய ஆரோக்கியம், செல்வம், குடும்பத்தை பாதுகாக்க கிரகணத்தின் போது சில சடங்குகள் மற்றும் கட்டுப்பாடுகளை பின்பற்றி வருகிறார்கள். சந்திர கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத செயல்கள் என்னென்ன என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். கிரகண காலத்தின் போது இந்துக்கள் பிரார்த்தனை, தியானம், மந்திரங்கள் ஜபிக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஓதுவது நோய் மற்றும் எதிர்மறை ஆற்றலை விரட்டும் என நம்பப்படுகிறது. இதே போல அனுமன் சாலிசா அல்லது பஜ்ரங் பான் ஜபம் செய்வது பாதுகாப்பையும் தைரியத்தையும் அளிக்கும் என சொல்லப்படுகிறது. கிரகணம் முடிந்த பிறகு குளிப்பது ஒரு குறிப்பிடத்தக்க நடைமுறையாகும். கிரகணம் தொடங்குவதற்கு முன்பும் அது முடிந்த பிறகும் ஒருவர் குளிக்க வேண்டும். இந்த செயல் கிரகணத்துடன் தொடர்புடைய எந்த ஒரு எதிர்மறை சக்திகளில் இருந்தும் உடலையும் ஆன்மாவையும் சுத்தப்படுத்துவதை குறிக்கிறது. கிரகணம் முடிந்த பிறகு கடவுளின் சிலைகள் மீதும் வீட்டை சுற்றியும் நீடித்த எதிர்மறை அதிர்வுகளை அகற்ற அவற்றை கங்கை நீர் கொண்டு சுத்தம் செய்யலாம். கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்களுக்கு இந்து மரபுகள் சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கின்றன. கர்ப்பிணி பெண்கள் வீட்டிற்குள் இருக்கவும், பாதுகாப்பிற்காக மந்திரங்களை உச்சரிக்கவும், அமைதியாக இருக்கவும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பல குடும்பங்கள் ஒரு சிறிய தேங்காய், குஷா புல் அல்லது மனித நூல்களை தங்களுடைய உடலுக்கு அருகில் ஒரு பாதுகாப்பு மந்திரமாகவே வைத்திருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிரகணத்தின் போது திருமண விழாக்கள், கிரகப்பிரவேசம், வாகனங்கள் வாங்குதல் அல்லது புதிய முயற்சிகளை தொடங்குதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. கிரகண நேரம் நிலையற்ற அல்லது எதிர்மறை சக்தியை கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. இதனால் இது தொடக்கங்களுக்கு பொருத்தமற்றதாகவே இருக்கும். கிரகணத்தின் முன்பு அல்லது அந்த நேரத்தில் சமைக்கப்படும் உணவு எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் என நம்பப்படுகிறது. எனவே கிரகண காலத்தில் சமைக்கவோ அல்லது சாப்பிடவோ கூடாது என்று புனித நூல்கள் சொல்லப்படுகிறது. கிரகணத்திற்கு முன்னதாகவே நீங்கள் சாப்பிட விட வேண்டும். கிரகணத்தின் போது தூங்குவதை தவிர்ப்பது மிகவும் விசித்திரமான ஆனால் அடிக்கடி மீண்டும் மீண்டும் சொல்லப்படும் அறிவுரைகளில் ஒன்று. இது சோம்பலை ஏற்படுத்தும், கெட்ட கனவுகளை ஈர்க்கும் மற்றும் ஒருவரின் ஆன்மீக உறுதியை பலவீனப்படுத்தும் என கூறப்படுகிறது.
கிரகணத்தின் போது கோவில்கள் பெரும்பாலும் மூடப்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் தெய்வங்களின் சிலைகளையோ அல்லது புனிதமான துளசி செடியையோ தொட வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் எதிர்மறை ஆற்றல் அவற்றின் புனிதத்தை பாதிக்கும் என நம்பப்படுகிறது. கிரகணத்தின் போது உடல் ரீதியான நெருக்கம் அசுபமானது மற்றும் உடலின் சக்திக்கு தீங்கு விளைவிக்கும் என்று கருதி மரபுகளும் அதை எச்சரிக்கின்றது. தீங்கு விளைவிக்கும் தாக்கங்களை தவிர்க்க கர்ப்பிணி பெண்கள் முழு கிரகணத்தின் போதும் வீட்டிற்குள்ளேயே இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் கத்தரிக்கோல், கத்தி, ஊசிகள் பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். ஏனெனில் அவை கருவில் உள்ள குழந்தையை எதிர்மறையாக பாதிக்கும். கிரகண நேரத்தில் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு ஆன்மீக பயிற்சியில் ஈடுபடுவது நல்லது. மற்றவர்களைப் போலவே கர்ப்பிணி பெண்களும் கிரகணத்தின் போது சாப்பிடவோ அல்லது குடிக்கவோ கூடாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.